டேய் இதை வந்து எந்த மூலையில வந்து எந்த மைண்ட்ல வச்சுக்கிறதுனே எனக்கு சுத்தமா தெரியல. பைத்திய லிஸ்ட்ல வந்து சேர்க்கிறதா இல்ல பைத்திய ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்க்கிறதா அப்படிங்கிறது சுத்தமா புரியல. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்தே பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது பண்றதெல்லாம் நம்மளுக்கே ரொம்ப ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருந்துச்சு, கடுப்பாவே இருந்துச்சு. போக போக பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஒரு நல்லா கேம் விளையாடுற மாதிரி இருக்குது. எப்பரா இதுக்கெல்லாம் வந்துட்டு கைத்தட்டல் வருது, எப்பரா இதுக்கெல்லாம் வந்துட்டு எப்போ எங்க இருந்துடா கைத்தட்டல் வருது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரொம்ப அனலைஸ் பண்றதா இருக்குது. ஆனா வீட்டை விட்டு வெளில வந்தானுங்க பாத்தீங்களா, எல்லாருமே கழுவி கழுவி ஊத்துறானுங்க. பிஆர் டீம்ஸ் இருக்குது, பிஆர் டீம்ஸ் இருக்குது, அதை பத்தி எனக்கு பேச விருப்பம் இல்ல, அதுக்கிட்ட நான் வெளியில வந்தா கூட இனிமே பேச கூட அண்டர்ஸ்டாண்ட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு உள்ள இருக்க கண்டஸ்டன்ட் வெளியில வந்தானுங்களே எவிக்ஷன் ஆகி அவனுங்களே வந்து கதற ஆரம்பிச்சிட்டானுங்க. இப்ப ரெண்டாவது ப்ரோமோ பார்க்கும்போது முத்துக்குமாரே வந்து கதற அளவுக்கு வந்துட்டு முத்துக்குமாரே வந்துட்டு ஏமா நீ பேசாம உட்காருமா, மூட்டு உட்காருமா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு அவரே கடுப்பாயிட்டாப்ல. எப்பயுமே வந்துட்டு சாந்தமா பேசுறாலே வந்துட்டு மூட்டு உட்காருமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து கடுப்பாக்கிட்டாப்ல. அண்ட் சௌந்தர்யா பண்ண காரியங்கள் அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கான நாமினேஷன் லிஸ்ட் வந்துட்டு ஆல்ரெடி நான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோலேயே சொல்லியிருந்தேன். ரெண்டு பேர்த்த நாமினேஷன் பண்ணோம். அது எப்படிலாம் வந்துட்டு என்ன ரீசனு, எவ்வளவு கேவலமான ரீசன்லாம் போட்டு வந்துட்டு Anshitha வந்துட்டு நாமினேஷன் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத போன வீடியோல வந்துட்டு சொல்லியிருந்தேன். இப்ப பாத்தீங்கன்னா யார் யார் நாமினேஷன்ல இருக்காங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. இதுக்கெல்லாம் ஒரு ப்ரோமோவாடா இல்ல கேக்குறேன், இதுக்கெல்லாம் ஒரு ப்ரோமோவா தற்கூறீங்களா டேய், எது எதுக்கெல்லாம் ப்ரோமோ விடணுங்கிற அவசியம் இல்லடா. இப்ப ப்ரோமோ விட்டாங்கன்னா அந்த ப்ரோமோ வந்துட்டு ஐயோ யார் நாமினேஷன் இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு மக்கள் ஆர்வமா இருப்பானுங்க. ஆனா இவனுங்க ப்ரோமோலே காமிச்சு விட்றானுங்க. இவங்க அஞ்சு பேரா ஏழு பேரா நாமினேஷன் ஓகே விடு, முடிச்சு ஓட்டி விடு, எபிசோட ஓட்டி விடு அப்படிங்கிற மாதிரி ஓட்டி விட்டு போயிருவானுங்க. இவனுங்க ப்ரோமோ கட் பண்றது எதுவுமே சரியில்லை. கொஞ்ச நாள் நல்லா இருந்துச்சு, அதுக்கப்புறம் மறுபடியும் பழைய மாதிரி ஆரம்பிச்சிட்டானுங்க. அண்ட் இதுல என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, Anshitha அஞ்சு ஓட்டு, மஞ்சரி நாலு ஓட்டு, Jackqulin, Pavithra, Jeffry, ராணோ மூணு ஓட்டு, மூணு பேத்துமே மூணு ஓட்டு, அண்ட் விஜய் விஷாலுக்கு வந்து ரெண்டு ஓட்டு. ஓகேங்களா, இதான் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இதுல சொல்லும் போது பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரு ஷாக்கிங். எல்லாருமே சொன்னதுக்கு அப்புறம் மஞ்சரி மற்றும் மஞ்சரி நாலு ஓட்டு அப்படிங்கறத லாஸ்ட்ல சொன்னாரு நம்ம Bigg boss. அருண் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லாருமே கத்த ஆரம்பிச்சிட்டானுங்க. டேய் நீங்க கத்துறதுக்கு அங்க போயிட்டு ஓட்டு போட்டுருக்க வேண்டியதுடா, அங்க போயிட்டு வந்து நாமினேஷன் பண்ணிருக்க வேண்டியதானே, இங்க வந்துட்டு அருண் நாமினேஷன்ல இல்ல அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு ஷாக் ஆகுறானுங்க எல்லாருமே. பார்க்கும்போது எனக்கு என்னடா அருண் மேல இவ்வளவு பேர் வன்மம் வச்சிருக்கீங்களா, யார் யார் தெரியுமா? கிட்டத்தட்ட எனக்கு அதுல சவுண்ட் கேட்டது Anshitha, Jackqulin அண்ட் இங்கிட்டு பாத்தீங்கன்னா விஷாலு, அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரயனு, எல்லாருமே வந்துட்டு ஷாக்கிங்ல அருண் இல்லையா அருண் இல்லையா அருண் இல்லையான்னு கத்த ஆரம்பிச்சானுங்க. இதுல இந்த பைத்தியம் என்ன பண்ணுச்சு, எந்திரிச்சு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருச்சு. இது என்ன பைத்தியக்காரத்தனு பைத்தியக்காரத்தனம். எவ்வளவு தட்டி எவ்வளவு தட்டி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட நிறைய வாட்டி அந்த Deepak கேப்டன்சியா இருக்கும்போது நிறைய வாட்டி கிட்டத்தட்ட அண்ட்ரன்ஸ் ஒரு அந்த இடத்துல வந்துட்டு லிவிங் ஏரியால வந்துட்டு இப்பெல்லாம் ஒரு பிஹேவியர்லாம் இருக்காதீங்க, ஓவர் பிஹேவியர் இருக்காதீங்க, அந்த மாதிரிலாம் இங்க வந்துட்டு இந்த ஒரு இடத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அதை மெயின்டைன் பண்ணுங்க அப்படிங்கிற அளவுக்கு நிறைய விஷயம் வந்துட்டு Deepak வந்துட்டு சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த மேடம் என்ன பண்றாங்க, அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. பைத்தியக்காரத்தனமா பைத்தியக்காரத்தனமா நான் நாமினேஷன்ல இல்லடா அப்படிங்கிற அளவுக்கு வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. நீ நாமினேஷன் இல்லைனாலும் உனக்குன்னு வெளியில வந்துட்டு பிஆர் டீம் செட் பண்ணி வச்சிருக்க. அப்படி இருக்கும்போது எப்படிமா உனக்கு வந்துட்டு எவிக்ஷன் அனுப்புவானுங்க, எப்படியா இருந்தாலும் டாப் ஃபைவ் வந்துருவ. இதுல வந்ததுக்கு அப்புறமும் அதுல வந்துட்டு பிஆர் டீம்ஸ் வச்சு நீ ஏதாச்சும் கோல்மால் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, இருந்தாலும் டைட்டில் வின்னர் அடிக்க வாய்ப்பு இருக்கான்னு பாத்தீங்கன்னா சுத்தமா இல்ல. அது பண்ற என்னடா எல்லாருக்குமே மக்கள் மத்தியில டவுட் ஆயிடுச்சு. பிஆர் டீம் ஒர்க் பண்றாங்களோ இல்லையோ மக்கள் மத்தியில வந்து இவனுங்களுக்கே டவுட் ஆயிடுச்சு. என்னடா இந்த பொண்ணு வந்துட்டு ஒண்ணுமே பண்ணாம இவ்வளவு கைத்தட்டல் இவ்வளவு ஓட்டு வாங்குது அப்படிங்கிற அளவுக்கு வந்து உள்ள இருக்கவங்களும் சரி வெளியில இருக்க மக்களும் சரி எல்லாருமே வந்துட்டு ரொம்ப கதறலும் பதறலுமா தான் இருக்கானுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்துட்டு முத்துக்குமார் டான்ஸ் ஆடும்போது ஏமா மூட்டு உட்காருமா, இங்க இருக்க அவன் அவன் இருக்க கடுப்புல உட்காருமா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு தலைவர் வந்துட்டு உட்கார வச்சுட்டாப்ல. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமார் வந்துட்டு நாமினேஷன்ல வரணும் அப்படிங்கறத ஆசைப்பட்டாரு. ஆனா இருந்தாலும் இந்த தாட்டி வரல. ஏன்னா அவரு வந்துட்டு யோசிச்சு வச்சிருந்தது என்னன்னா, லாஸ்ட் டைம்ல நாமினேஷன்ல வந்தா மட்டும், லாஸ்ட்ல நாமினேஷன் வந்தா மட்டும் தான் மக்கள் நம்மளை சேவ் பண்றாங்களா பண்றாங்களா அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு மக்கள் நம்ம முத்துக்குமார் வந்துட்டு நிறைய இடத்துல அட்ரஸ் பண்ணி சொல்லியிருந்தாப்புல. அதனால மேபி வந்துட்டு அவர் அந்த கடுப்புலயாச்சும் ஏமா மூட்டு உட்காருமா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு சொல்லியிருப்பாரு. அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு நாமினேஷன் லிஸ்ட் ஏழு பேத்துல யார் வெளியில போவாங்க அப்படிங்கிறத நீங்க நினை நீங்க யாரை நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் எனக்கு தெரிஞ்ச Anshitha, Jeffrey, Vijay Vishal மூணு பேர் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் வெளியில போறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் சௌந்தர்யா பண்ண காரியத்தை பத்தி உங்க ஒப்பீனியன்.